நண்பர்களே, இன்றைக்கு நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிட ஒரு சிறிய செயல் போதும் என்றால் நம்புவீர்களா? ஒரு வருடம் கழித்து நீங்கள் முற்றிலும் வேறொரு மனிதராக இருக்கிறீர்கள். அது எல்லாம் இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சிறு முடிவால் மட்டுமே என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? இப்போதே உங்கள் மனதில் ஒரு சிறிய மாற்றத்தை நினைத்துப் பாருங்கள். அதை இன்றே செய்யுங்கள், நாளை அல்ல, இன்றே. உங்கள் கனவுகளுக்காக இப்போது ஒரு சிறு அடி எடுத்து வையுங்கள். பெரிய மாற்றங்களுக்கு பெரிய முயற்சிகள் தேவை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், வாழ்க்கையில் மிகப்பெரிய புரட்சிகள் எல்லாம் மிகச் சிறிய ஆரம்பங்களில் இருந்துதான் பிறக்கின்றன. ஒரு டொமினோ கல்லை தள்ளுவது போல ஒரே ஒரு சிறிய செயல் உங்கள் முழு வாழ்க்கையையும் மாற்றி அமைக்க முடியும். நீங்கள் சிக்கியிருப்பது போல உணர்கிறீர்களா? முன்னேற விரும்புகிறீர்கள், ஆனால் எங்கிருந்து ஆரம்பிப்பது என்று தெரியவில்லையா? நான் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். உங்களுக்குள் மறைந்திருக்கும் சக்தி அபரிமிதமானது. அதை வெளிக்கொண்டு வர ஒரு மலையை ஏற வேண்டியதில்லை. ஒரு சிறு படியை எடுத்து வைத்தால் போதும். ஒவ்வொரு நாளும் 1% மேம்படுங்கள். வெறும் 1% மட்டும்தான். இன்று நீங்கள் நேற்றைய உங்களை விட 1% சிறப்பாக இருந்தால், ஒரு வருடத்தில் நீங்கள் 37 மடங்கு சிறப்பாக இருப்பீர்கள். இது கணிதம், மந்திரம் அல்ல. ஆனால் அதன் விளைவு மந்திரத்தை விட அதிசயமானது. காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கிறீர்களா? இல்லையென்றால் நாளை முதல் குடியுங்கள். அவ்வளவுதான். அது உங்கள் முதலடி. 2 நிமிடம் நன்றியை எழுதுங்கள். உங்களுக்கு கிடைத்தவற்றுக்கு நன்றி சொல்லுங்கள். 5 நிமிடம் உங்கள் அறையை சுத்தம் செய்யுங்கள். இவையெல்லாம் மிகச் சிறிய செயல்கள், ஆனால் இவைதான் உங்கள் வாழ்க்கையின் அடித்தளம். நீங்கள் தோல்வியுற்ற பிறகு மீண்டும் எழுந்தீர்கள் என்றால் அதுவே உங்கள் வலிமை. நீங்கள் கடந்து வந்த கஷ்டங்கள் உங்களை பலவீனப்படுத்தவில்லை, வலிமையாக்கியிருக்கின்றன. உங்களுக்குள் இருக்கும் திறமைகளை நீங்கள் மறந்துவிட்டீர்கள், ஆனால் அவை இன்னும் உங்களுக்குள் உயிரோடு இருக்கின்றன. அவற்றை எழுப்ப வேண்டியதுதான் தேவை. சரி, இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி. இன்று அக்டோபர் 16ஆம் தேதி. இன்றைக்கு நீங்கள் எடுக்கப் போகும் ஒரு சிறு அடி என்ன? யோசியுங்கள். அது உங்கள் தொழிலோடு தொடர்புடையதாக இருக்கலாம், உங்கள் ஆரோக்கியத்தோடு தொடர்புடையதாக இருக்கலாம், உங்கள் உறவுகளோடு தொடர்புடையதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு சிறு அடியை இன்றே எடுத்து வையுங்கள். பெரிய வெற்றிகள் எல்லாம் ஒரே இரவில் வந்ததாக நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு பெரிய சாதனைக்கும் பின்னால் ஆயிரக்கணக்கான சிறு முயற்சிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் 5 நிமிடம் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு வருடத்தில் நீங்கள் ஒரு நிபுணர் ஆகியிருப்பீர்கள். முழுமையை தேடுவதை நிறுத்துங்கள். முழுமை என்பது ஒரு மாயை. நீங்கள் முழுமையாக இருக்க காத்திருந்தால் நீங்கள் ஒருபோதும் ஆரம்பிக்க மாட்டீர்கள். ஆரம்பித்துவிட்டு பயணத்தில் முழுமையை நோக்கி செல்லுங்கள். தவறுகள் செய்வது பரவாயில்லை, அதுதான் உங்களை வளர வைக்கும்.
உங்கள் வசதியான வலயத்தை விட்டு வெளியே வாருங்கள். நீங்கள் எப்போதும் செய்வதை மட்டும் செய்தால் எப்போதும் பெறுவதை மட்டும்தான் பெறுவீர்கள். ஒரு சிறிய அசௌகரியத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த அசௌகரியத்தில்தான் வளர்ச்சி இருக்கிறது. முதல் முறையாக ஏதாவது செய்யும்போது பயம் வருவது இயல்பு. ஆனால் அந்த பயத்தை உணர்ந்தபடியே முன்னேறுவதுதான் தைரியம். இப்போது கவனியுங்கள், இதுதான் மிக முக்கியமான தருணம். நீங்கள் எடுக்கும் ஒரு சிறு முடிவு உங்கள் எதிர்காலத்தை முழுவதுமாக மாற்றிவிடும். ஒரு உரையாடல், ஒரு மின்னஞ்சல், ஒரு தொலைபேசி அழைப்பு, ஒரு புத்தகத்தின் முதல் பக்கம், இவற்றில் ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்க்கையின் திசையையே திருப்பிவிடும். ஒரு டொமினோ கல்லை நீங்கள் தள்ளும்போது அடுத்த கல் விழுகிறது, அதன் பிறகு மற்றொன்று, பின்னர் இன்னொன்று. இப்படியே ஒரு சங்கிலி எதிர்வினை தொடங்குகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நீங்கள் தினமும் 5 நிமிடம் தியானம் செய்யத் தொடங்குகிறீர்கள். அது உங்கள் மன அமைதியை கொடுக்கிறது. மன அமைதி உங்கள் கவனத்தை அதிகரிக்கிறது. கவனம் உங்கள் வேலையின் தரத்தை உயர்த்துகிறது. வேலையின் தரம் உங்களுக்கு பதவி உயர்வை தருகிறது. பதவி உயர்வு உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றுகிறது. அனைத்தும் ஆரம்பித்தது 5 நிமிட தியானத்திலிருந்துதான். சுற்றியுள்ளவர்களையும் நீங்கள் தாக்கத்துக்குள்ளாகுகிறீர்கள். நீங்கள் மாறும்போது உங்களை சுற்றியுள்ளவர்கள் அதை கவனிக்கிறார்கள். உங்கள் ஆற்றல் அவர்களுக்கு பரவுகிறது. உங்கள் சிறு செயல்கள் பலருக்கு உத்வேகம் அளிக்கின்றன. ஒரு விளக்கை ஏற்றும்போது அது ஒரு அறையை மட்டும் வெளிச்சப்படுத்துவதில்லை, பல அறைகளுக்கு வெளிச்சம் பரவுகிறது. நிலைத்தன்மைதான் வெற்றியின் இரகசியம். ஒரு நாள் செய்துவிட்டு நிறுத்தினால் எந்த பயனும் இல்லை. தினமும் தொடர்ந்து விடாமல் செய்யுங்கள். ஒரு நாள் தவறவிட்டால் பரவாயில்லை, மறுநாள் மீண்டும் தொடங்குங்கள். தோல்வி என்பது முயற்சியை நிறுத்தும்போதுதான் வருகிறது, தவறவிடும்போது அல்ல. பழக்கங்களை உருவாக்குவது எளிதான வழி உள்ளது. ஏற்கனவே நீங்கள் செய்யும் ஒரு செயலோடு புதிய பழக்கத்தை இணைத்துக் கொள்ளுங்கள். காலை பல் துலக்கிய பிறகு 2 நிமிடம் நன்றி எழுதுவது, மதிய உணவுக்கு முன் 10 அடி நடப்பது, இப்படி சிறு சிறு இணைப்புகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். சிறு வெற்றிகளை கொண்டாடுங்கள். பெரிய இலக்கடையும் வரை காத்திருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எடுக்கும் அந்த ஒரு சிறு அடிக்கு உங்களை பாராட்டிக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மேலும் முன்னேற ஊக்கம் தரும். உங்களுக்குள் இருக்கும் பயங்கள் உங்களை சிறை வைத்திருக்கின்றன. வசதியான வாழ்க்கை என்று நீங்கள் நினைப்பது உண்மையில் ஒரு கூண்டு. அதில் இருந்து வெளியே வர தைரியம் வேண்டும். ஆனால் அந்த தைரியம் ஒரு பெரிய வீர செயலாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒரு சிறு முடிவு, ஒரு சிறு செயல், அவ்வளவுதான்.
வரலாற்றில் பெரிய மாற்றங்களை உருவாக்கியவர்கள் எல்லோரும் ஒரு சிறிய ஆரம்பத்தில் இருந்துதான் தொடங்கினார்கள். ஒரு எளிய யோசனை, ஒரு சிறு முயற்சி, ஒரு தனி செயல், அவ்வளவுதான். ஆனால் அவர்கள் நிறுத்தவில்லை, தொடர்ந்து செய்தார்கள். அதனால்தான் இன்று நாம் அவர்களை நினைவு கூர்கிறோம். தவறுகள் செய்வீர்கள், அது உறுதி. விழுவீர்கள், அதுவும் நடக்கும். ஆனால் ஒவ்வொரு தவறும் ஒரு பாடம், ஒவ்வொரு விழுதலும் ஒரு வலிமையான எழுச்சிக்கான வாய்ப்பு. உங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள், கற்றுக்கொண்டு மீண்டும் முயலுங்கள். எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. ஆனால் நீங்கள் முன்னேற வேண்டும். அந்த வாய்ப்புகள் தானாக உங்களிடம் வராது. நீங்கள் உங்கள் வசதியான வலயத்தை விட்டு வெளியே வரும்போது புதிய கதவுகள் திறக்கின்றன. புதிய மக்களை சந்திக்கிறீர்கள், புதிய அனுபவங்களை பெறுகிறீர்கள், புதிய வாய்ப்புகளை கண்டுபிடிக்கிறீர்கள். இப்பொழுது நான் உங்களிடம் கேட்கிறேன், இந்த தருணத்தில, இப்பொழுது இந்த நொடியில நீங்கள் எடுக்கப் போகும் உங்கள் முதல் டொமினோ என்ன? அந்த ஒரு சிறிய செயல் என்ன? யோசிக்க நேரம் இல்லை, தயாராக நேரம் இல்லை, உடனே செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எப்போதும் நினைத்து கொண்டிருக்கும் ஏதாவது ஒன்று இருக்கும். நாளைக்கு செய்கிறேன், அடுத்த வாரம் ஆரம்பிக்கிறேன், அடுத்த மாசம் தொடங்குகிறேன் என்று தள்ளி போடுவீர்கள். இன்றே செய்யுங்கள். இந்த வீடியோவை முடித்ததும் எழுந்து ஒரு செயல் செய்யுங்கள். ஒரு அழைப்பு, ஒரு மின்னஞ்சல், ஒரு பக்கம் எழுதுவது, 10 நிமிடம் உடற்பயிற்சி, எதுவாக இருந்தாலும் சரி, இப்போதே செய்யுங்கள். உந்துதல் என்பது செயலுக்கு பிறகு வருவது, அதற்கு முன்பு அல்ல. நீங்கள் உந்துதல் வரும் வரை காத்திருந்தால் நீங்கள் என்றும் ஆரம்பிக்க மாட்டீர்கள். முதலில் செயலை செய்யுங்கள். உந்துதல் பின்தொடர்ந்து வரும். இயக்கம் உந்துதலை உருவாக்குகிறது, உந்துதல் இயக்கத்தை உருவாக்குவதில்லை. உங்களோட வாழ்க்கை ஒரு ஓவியம் போன்றது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒரு பிரஷ் ஸ்ட்ரோக் சேர்க்கிறீர்கள். ஒரு பிரஷ் ஸ்ட்ரோக் மட்டும் பார்த்தால் அர்த்தமில்லை. ஆனால் 100 பிரஷ் ஸ்ட்ரோக்குகள் சேர்ந்தால் ஒரு அழகான படம் உருவாகிறது. உங்கள் இன்றைய சிறு செயல் அந்த ஒரு பிரஷ் ஸ்ட்ரோக். வெற்றி என்பது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் ஒவ்வொரு நாளும் முக்கியம், ஒவ்வொரு அடியும் முக்கியம். இலக்கை அடைந்த பிறகு மகிழ்ச்சி என்று காத்திருக்காதீர்கள், பயணத்தையே மகிழ்ச்சியாக மாற்றுங்கள். இப்போது கடைசி கேள்வி, நீங்கள் ஒரு வருடம் கழித்து எங்கே இருக்க விரும்புகிறீர்கள்? அந்த இடத்துக்கு போக இன்று எந்த சிறு அடியை எடுத்து வைக்க முடியும்? அந்த அடியை இப்போதே எடுத்து வையுங்கள். உங்கள் எதிர்காலம் இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் இருந்து உருவாகிறது. கமெண்ட் பகுதியில் எழுதுங்கள், இன்று அக்டோபர் 16ஆம் தேதி நீங்கள் எடுக்கப் போகும் உங்கள் ஒரு சிறு அடி என்ன என்று. அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பொறுப்புணர்வை கொடுக்கும், மற்றவர்களுக்கு உத்வேகமளிக்கும்.
நினைவில் கொள்ளுங்கள், மிகப்பெரிய பயணங்கள் எல்லாம் ஒரே ஒரு அடியில் இருந்துதான் ஆரம்பமாகின்றன. உங்கள் அடியை இப்போது எடுத்து வையுங்கள். காத்திருக்காதீர்கள். சரியான நேரம் என்று எதுவும் இல்லை. இப்போதே சரியான நேரம். நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். உங்களுக்குள் எல்லா சக்தியும் இருக்கிறது. தேவை என்னவென்றால் அந்த முதல் அடியை எடுத்து வைக்கும் தைரியம் மட்டுமே. அந்த தைரியம் உங்களிடம் இருக்கிறது. நம்புங்கள், செயல்படுங்கள், வெற்றி பெறுங்கள். உங்கள் வாழ்க்கை இன்றிலிருந்து மாறத் தொடங்குகிறது. ஒவ்வொரு பெரிய மாற்றமும் ஒரு சிறிய ஆரம்பத்தில் இருந்துதான் வருகிறது. நீங்கள் அந்த ஆரம்பம். நீங்கள் அந்த மாற்றம். இப்போதே உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். உங்கள் கனவுகளை நோக்கி நடக்க ஆரம்பியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. இன்றைக்கு உங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
உங்கள் கனவுகளை நனவாக்க முதல் ஸ்டெப் லைக் பண்ணுங்க. மற்றவர்களையும் மோட்டிவேட் பண்ண ஷேர் பண்ணுங்க. தினமும் இன்ஸ்பிரேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கோலை கமெண்ட்ல எழுதுங்க. நன்றி.
Welcome to this motivational quotes channel, Uyarvu Nilai in Tamil.